ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கொடைக்கானல் இருக்கிற வெள்ளக்கவி கிராமத்துக்கு அப்புறமா நிறைய காடுகள் இருக்குது. அப்படி சில காடுகளை தான் நாங்க கடந்து போக போறோம். இந்த காடு மேடுகளை பார்த்தவனா நான் தான் வாழறந்த வானரமா மாறிடுவேன்னு பார்த்தா நம்ம கூட்டாளி அதுக்கு மேல வான் உயர்ந்த வானரமா மாறிட்டாப்புல. இனம் இனத்தோட தானே சேரும், என்ன செய்யறது? கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம தேவா தம்பியை காணோம். எங்கடான்னு பார்த்தா மரத்து மேல இருக்கிறாப்புல. பார்த்தா எங்களுக்காக தேடி போய் தோடம்பழத்தை பறிச்சுட்டு வந்திருக்காரு. என்ன நல்ல மனசு தம்பிக்கு. இந்த மாதிரி காடுகளுக்கு போய் காட்டு பழங்களை சாப்பிட்டுருக்கீங்களா? காணாம போயிடுவீங்க. சுவையில சொன்னப்பா, அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். எங்களோட ஐயா ஒருத்தர் அருவாவோட துணைக்கு வந்ததை பார்த்த உடனே ஏதோ ஐயனாரே கூட துணைக்கு வந்த மாதிரி ஒரு உணர்வு. ஐயாவோட பேர் என்ன தெரியுமா? வைரவன். அதுவே காவல் தெய்வம் பேரு மாதிரி இல்ல. நாங்க வட்டக்கண்ணல இருந்து வெள்ளக்கவி வந்த காட்டுப்பாதை மாதிரி இது அந்த அளவுக்கு கடினமா இல்ல, கொஞ்சம் இலகுவாவே இருந்தது. ஆனா போற வழி பூரா இந்த இயற்கை அழகுக்கு பஞ்சமே இல்லப்பா. நான் ஒன்னு சொல்லிட்டா, இயற்கையை ரசிக்க தெரிஞ்சவன் மனுஷன், இயற்கையை மதிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். நான் பெரிய மனுஷன், நீங்க மனுஷனா பெரிய மனுஷனா? இந்த காட்டுக்குள்ள நடந்து போகும்போது நிறைய விஷயங்களை பார்த்தேன். முதல்ல இந்த குழம்பி கொட்டைகள், அதாவது காஃபி சீட்ஸ், அப்புறம் ஏலக்காய் செடி. ஏலக்காய் செடி இவ்வளவு பெருசா இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியும். அப்புறம் இந்த பலா மரத்துல பழுக்க காத்துட்டு இருந்த பல அளவு பலாப்பழங்கள், அப்புறம் வானே வசமாக்கி இருக்கும் ஓங்கி வளர்ந்த மரங்கள். அடேங்கப்பா, என்ன ஒசரம்! ஒசரமே ஒரு நிமிஷம் ஓரமா உட்கார்ந்துருக்கணும் போல இருக்குது. அப்புறம் இந்த மரங்கள்ல இருந்து உதறி மண்ணுல சிதறி கிடந்த அனாதையான அவக்கோடாக்களை பார்த்தேன். சும்மா விட்டுருவோமா, எடுத்து வச்சுக்கிட்டோம்ல ரெண்ட. இதெல்லாம் பார்க்கும்போது காட்டுக்குள்ள நடந்து போறேன், பாதையெல்லாம் கடந்து போறேன், ரசிச்சுத்தான் அப்படியே பாட்டை மனசுல ஓட விட்டுக்கிட்டு எங்க நண்பர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாமயே நான் பாட்டுன்னு என் உலகத்தை நடந்து போய்கிட்டே இருந்தேன். இந்தா போறாங்க பாருங்க நண்பர்கள். அப்புறம் அவங்க கூட நான் போய் இணைஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நான் இந்த வீட்டை பார்த்தேன். என்னடா இது, யாருமே இல்லாத காட்டுக்குள்ள யாருக்காக வீட்டை கட்டி வச்சிருக்காங்க? சரி உள்ள என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா ஒன்னும் தெரியல. சரி பக்கத்து ஜன்னல போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா ஒரே சிலந்தி வலை. இங்க மனுஷன் வந்து பல மாசம் இருக்கும் போல இருக்குது. இருந்தாலும் இந்த சிலந்தி வலையும் சில்லாக்கி டும் அப்படின்னு தள்ளி விட்டு இடத்துல நல்லா பெருக்கிட்டு நாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்காது? நல்லா தான் இருக்கும். சரி அந்த வீட்டை பார்த்துட்டு அந்த பக்கம் போனா அவங்க ஏதோ வந்து கல் எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா பன்னீர் கொய்யா கனியை கொய்து எடுக்கிறதுக்காக கல்லை வீசுறேன் அப்படின்னாங்க. பன்னீர் கொய்யாவா, வித்தியாசமா இருக்கே. நம்ம தேவா தம்பி இந்த வனத்தோட வல்லுனர் அப்படின்றதால பல கனிகளை கவிட்டு வந்தாரு. எனக்கு ஒண்ணு கொடுத்தாப்புல. அதை சுவைச்சி பார்த்தேன், சுகமா இருந்தது. பன்னீர் கொய்யா அப்படின்றத முதல் முறையா நான் வாழ்க்கையில கேள்விப்படுறேன். அற்புதமா இருந்தது. இப்படி போற வழியெல்லாம் பொங்கி வழியிற இயற்கை அழகுகள் அற்புதமா இருந்தது. இது ஒரு மாமரமாப்பா, தம்பி தேவா சொன்னா போல. இப்படி ஒரு ஒசரமான மாமரத்தை என் வாழ்க்கையில பார்த்தது இல்ல. அடேங்கப்பா. இந்த நெடுஞ்சாலைகள்ல பயணம் பண்ணும்போது இந்த மலைகளை பார்க்கும்போது இதுக்குள்ள எப்படியா ஒரு நாள் போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த ஆசை இப்ப நிறைவேறிச்சு. மறுபடியும் காலணியை கழட்டு போட்டு காட்டுப்பாதையில வெறுங்கால நடந்து போகணும்ல. கிட்டத்தட்ட 4 மலை ஏறி இறங்கி 4 மணி நேரம் பயணம் பண்ணி 25 கிலோமீட்டர் கடந்து வந்தோம் இந்த இடத்துக்கு. வந்த களைப்புல மூஞ்சி காட்டுவாசி மாதிரி ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் கட்டாய சாய்ப்போம் அப்படின்னு சாஞ்சேன். ஆமா திரும்பி போகணும்ல, இருந்தாலும் கைப்புள்ள முட்டு கொடுத்து மோட்டத்தனமா தூங்குடா.
தூங்கு.